இன்றைய கணினி உலகில் ஆவணப்படுத்தப்படாத மேலும் ஒரு மனித நாகரிகம் உள்ளன என்பதை ஆதாரங்களுடன் கூறுவதே இந்த வலைத்தளத்தின் நோக்கம் அதன் அடிப்படையில் இந்தியாவின் தென் பகுதியில் உள்ள தமிழ்நாடு மாநிலத்தில் மனித நாகரிகத்தை தோற்றுவித்தவர்கள் இன்றளவும் வாழ்வியல் முறை மற்றும் பண்பாடுகளுடன் வாழும் மல்லர்கள் இன குழுவினர் இருக்கின்றனர் உலக செம்மொழி செம்மொழியில் ஒன்றான தமிழ் இலக்கிய தொல்காப்பியம் பன்னெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாக தமிழ் கூறும் நல்லுலகம் ஏற்றுக்கொண்டுள்ளது அதில் இலக்கியத்தில் மல்லர்கள் இனத்தினையும் மற்றும் மல்லர் நாகரிகத்தினையும் மேற்கோள் காட்டி உள்ளனர் ஆகையால் உலகிலேயே நாகரிகம் படித்த ஒரு மனித இனம் ஒன்று உள்ளது என்றால் ஒன்றே என்றால் மிகையாகாது ஆகியவைகள் ஆற்றுப்படுகை வாழ்வியல் முறைகளை பின்பற்றிய நாகரிகமாக தோன்றினாலும் அந்த மக்கள் கால ஓட்டத்தில் புலம்பெயர்ந்தனர் அதன் இன மக்கள் அந்த நாகரிகம் தோன்றிய இடத்தில் வாழவில்லை என்பதே உண்மை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இன்றும் வாழ்ந்து வரும் ஒரே மல்லர்தான் என்பதில் உலகமெங்கும் மல்லர் பல்லர் நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளில் பரவி இன்றும் வாழ்ந்து வருக வாழ்ந்து வருகின்றனர் இந்தியாவில் இருந்து புலம்பெயர்ந்த மல்லர்தான் மீண்டும் இந்தியாவில் உள்ள தென் தமிழகத்தோடு காலத்தில் காட்டினார்கள் போன்றவர்கள் உலகின் செம்மொழியாகிய தமிழ் மொழியை தோற்றுவித்து வளர்த்து அதற்கேற்றபடி இயற்கையை தெய்வமாக ஏற்று இயற்கையை மையமாக வைத்து வேளாண்மை செய்து அதிலும் பிரதானமாக நெல் சாகுபடி செய்தனர் கரிவேந்த நல்லூர் கல்வெட்டே ஆதாரம் நல்லதொரு நாகரிகத்தை வளர்த்த மல்லரிட மக்கள் தனக்கென் தனக்கென வேளாண்மை ஒரு குடுப்பு முறை ஒரு குடும்ப முறை அரசன் முறை மற்றும் இடை வழிபாட்டிற்கு என கோவில்களை கட்டமைத்தார்கள் இன்றும் ஆற்றுப்படுகை ஆரம்பம் முதல் கடலில் கலக்கும் வரை பல்வேறு ஆற்று ஓரங்களில் காணலாம் வேளாண் தொழிலில் அறுவடை செய்த நெல்மணிகளை தாங்கள் கடவுளுக்கும் படைத்து பொதுமக்களுக்கும் படை வழங்கியுள்ளனர் பண்டைய காலத்தில் இருந்தவர்களின் முதுமக்கள் தாழிகளில் இட்டு புதைப்பது மல்லர்களின் பண்பாடு தென்னிந்தியாவில் உள்ள தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர் அருகில் உள்ள திருச்செந்தூர்பட்டி கிராமங்களில் அகழ்வாராய்ச்சில் முதுமக்கள் தாலிகளில் நெல்மணிகளை தாழிகளில் நெல்மணிகள் கிடைத்துள்ளது இதுவே நெல் நாகரிகம் தோன்றிய மல்லர் இனத்தில் தான் என உறுதியிட்டு கூறுகிறது தற்போது இந்தியாவின் தென்கரையும் அழிந்து போன இணையும் இடத்தில் அமைந்துள்ள சிவகலை மற்றும் ஆதிச்சநல்லூர் ஆகிய கிராமத்தில் மல்லர் நாகரிகம் கிமு ஐந்தாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர் செம்பு உலோகங்களை பயன்படுத்திய சிந்து சமவெளி நாகரிகத்தை விட செம் இரும்பு உலோகங்களை பயன்படுத்திய அகழ்வாய் மற்றும் ஆய்சநல்லூர் ஆய்வுக்களம் என்பதால் மனித இனத்தின் நாகரிகமே மல்லரின மக்கள் தோற்றுவித்தார்களா என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர் உலகத்தில் உள்ள சங்க இலக்கியங்களில் இன்றும் உள்ள மல்லரின மக்கள் தான் தொடர்ந்து ஆற்றுப்படுகை வாழ்வியல் முறைகளை இன்று வரை கடைபிடித்து வருகின்றனர் பிற இன குழு மக்கள் புலம்பெயர்ந்து தனது சொந்த வாழ்வியல் முறைகளை மறந்துவிட்டு நாடோடி வாழ்க்கையை பின்பற்றி வந்த இடத்தில் வாழ்வியல் முறைகளை பின்பற்றி வாழ்ந்து வருகின்றனர் ஆகையால் மல்லர் நாகரிகம் தான் தமிழர் நாகரிகம் மல்லர் நாகரிகம் இல்லாமல் தமிழர் மல்லர் நாகரிகம் எழுதாமல் தமிழர் நாகரிகம் எழுத முடியாது தமிழர் நாகரிகம் எழுதாமல் இந்திய நாகரிகம் எழுத முடியாது என்று வலுவான மனித குழு இனம் மல்லர் இந்தியாவில் அகர்க உட்படுத்தப்பட்ட கீழடி ஆரிச்சநல்லூர் சிவகலை மற்றும் கொக்கை ஆகிய ஆற்றுப்படுகை நாகரிகத்தின் மண்ணின் மைந்தர்கள் மல்லரினமே என்பது குறிப்பிடத்தக்கது பழங்கால காப்பியங்கள் மற்றும் இலக்கியங்களை கூடும் மல்லர் நாகரிகம்தான் உலக நாகரிகத்தின் மூத்த நாகரிகம் என்று உலகுக்கு உறக்க சொல்லுவதே நமது நோக்கம் இதுவே இந்த வெப்சைட் மற்றும் யூடியூபில் நோக்கம் வாய்ப்பளித்த அனைவருக்கும் வா